வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்கின ஸ்வீட்ஸ் எல்லாம் ஒரு தட்டில், முறுக்கு, மிக்சர் இதெல்லாம் ஒரு தட்டில், பழங்கள் எல்லாம் ஒரு தட்டில், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும் வாங்கின ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தட்டு தட்டாக எடுத்து வைக்கும்போது சந்தன குங்குமம் வைக்கணுங்கிறது மறந்து போச்சு. எங்கள் அப்பா தான் எங்கள் குடும்பத்தில் அவர் தான் வச்சு கொடுப்பாரு. அது என்னமோ ஒரு அப்செட்டான மனசு இன்றைக்கி. என்ன காரணம்னா, பையன் ஆஸ்திரேலியாவில் படிச்சுட்டு இருக்கான். அவன் இல்லாத தீபாவளிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பிரிட் இல்லாமல் இருந்தது. இருந்தாலும் வாசினி பாப்பாவுக்கும் முக்குருணி விநாயகருக்கும் எந்த குறையும் வைக்கக்கூடாது, குழந்தையோடைய தீபாவளி கொண்டாட்டத்தில் எந்த குறையும் வரக்கூடாதுன்னு தோணுச்சு. இன்றைக்கி கங்கை தீர்த்தத்தை விட்டே நான் கங்கா ஸ்நானம் பண்ண வச்சேன் வாசினியையும் முக்குருணி விநாயகரையும். காசிக்கு போயிருந்தப்போ நான் எடுத்துகிட்டு வந்த கங்கை தீர்த்தத்தை விட்டு அபிஷேகம் பண்ணது, கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ணது, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. லாவெண்டரில் ஆரஞ்சு கலர் ரஸ்ட் கலர் பார்டரில் பட்டுப்பாவாடை கட்டிட்டு எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் ஏதோ அலங்காரம் பண்ணி இன்றைக்கி மாலையெல்லாம் சாத்தி அவள் பார்க்குறதுக்கு என் கண்ணுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சா, என் கண்ணே பட்டுடும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. குழந்தைக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாது. நம்ம மனசில் ஆயிரம் கவலைகள் இருக்கலாம், ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் மனசில் தோணுது. சூப்பராக இன்றைக்கி தீபாவளி பூஜை காலங்கார்த்தால நிறைவானது, கங்கா ஸ்நானம் ஆச்சு.